Welcome guys, இது உங்கள் Global Empire Tamil. உலகத்தில் கலாச்சார ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் தவிர்க்க முடியாத முக்கியமான நாடுனா அது Mexico. அப்பேற்பட்ட Mexico நீங்கள் மேப்பில் பார்க்குற அளவுக்கு இவ்வளோ பெரிய நாடாக இருந்துச்சு சுதந்திரம் அடைஞ்ச புதுசில். ஆனால் அது இப்போ சுருங்கி இவ்வளோ சின்ன நாடாக மாறி போச்சு. சுதந்திரம் அடைஞ்ச நாற்பது ஆண்டுகளுக்குள்ள இவ்வளோ பகுதியில் இழக்க, குறிப்பாக America கிட்ட இவ்வளோ பெரிய பகுதியில் இழக்க முக்கியமான காரணம் என்ன, அதுக்கு America செஞ்ச சூழ்ச்சி என்ன, Mexico செஞ்ச தவறு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Mexico பொறுத்த வரைக்கும் ஸ்பானிஷ் எம்பையர் கிட்டேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்னாம் ஆண்டு விடுதலை கிடைக்குது. சுதந்திரம் அடைஞ்ச Mexico மெக்சிகன் எம்பையராக நீங்கள் மேப்பில் பார்க்குற அளவுக்கு இவ்வளோ பெரிய கண்ட்ரியாக இருக்குது. குறிப்பாக America வோட இப்போ உள்ள டெக்சாஸ், கலிஃபோர்னியா மாதிரியான பெரிய பெரிய பணக்கார மாகாணங்கள்லாம் அப்போ Mexico கையில் தான் இருந்துச்சு. அப்போ Mexico எந்த நிலைமையில இருந்துச்சுங்கிறத ஒரு அவுட்லுக்காக பார்ப்போம். சுதந்திரம் அடைஞ்ச புதுசில் Mexico ஒரு கவர்மெண்ட்டாக இல்லாமல் ஒரு ராஜா கீழே இருந்துச்சு, ஒரு எம்பையராக இருந்துச்சு. அப்போ Mexico இப்போ உள்ள கலிஃபோர்னியாவிலேருந்து கீழே உள்ள சென்ட்ரல் America வரைக்கும் பறந்து விரிஞ்ச ஒரு ராஜ்யமாக இருந்துச்சு. என்னதான் அரசருக்கு கீழே இருந்தாலுமே பொருளாதார ரீதியாக ரொம்பவும் பின்தங்கிய ஏழ்மை நாடாக தான் அப்போ மெக்சிகன் எம்பையர் இருந்தாங்க. அதர் சைடு நீங்கள் America பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலனித்துவத்திலேருந்து விடுதலை பெற்றாலுமே பிரிட்டிஷ் முதலாளிகள் தான் அதிகமாக குடியேறி America வில் அதிக பணக்காரர்களும் பெரு முதலாளிகளும் பொருளாதாரத்தில் முன்னேறினவங்களுமா தான் இருந்தாங்க ஆட்சியில். இன்னொரு சைடு America வில் அடிமைகளும் இருந்தாங்க. அதை பற்றி ஃபியூச்சரில் பார்க்கலாம். Mexico வில் மன்னராட்சி சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால அதிருப்தி ஏற்பட்டு அந்த மெக்சிகன் எம்பையர் கீழே இருந்த சென்ட்ரல் அமெரிக்கன் கண்ட்ரிஸ் போராடி சுதந்திரம் பெற்று தனி நாடாக தங்களை அறிவிச்சுக்கிறாங்க. அத்தோட சுதந்திரம் அடைஞ்ச ரெண்டே வருஷத்துல மெக்சிகன் எம்பையர் கலையுது. மெக்சிகன் மக்களோட எழுச்சி, சென்ட்ரல் அமெரிக்கன் கண்ட்ரிஸோட விடுதலை எல்லாம் சேர்ந்து அங்கே உள்ள மன்னராட்சி கலைஞ்சி அங்கே ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில தான் டெக்சாஸ் ரெவல்யூஷன் வருது. அது என்னப்பா டெக்சாஸ் ரெவல்யூஷன் கேட்டீங்க அப்படின்னா டெக்சாஸ் விடுதலை போராட்டம். டெக்சாஸ் இப்போ என்னதான் America வோட ஒரு பகுதியாக இருந்தாலுமே அப்போ Mexico வோட பகுதியாக இருந்துச்சு. அவங்க ஏன் Mexico வோட சுதந்திரம் பெறதுக்கு விரும்பணும்னு பார்த்தீங்கன்னா அப்போ டெக்சாஸில் அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா பூர்வ குடிமக்கள் ஜாஸ்தியாக இருந்தாங்க. அப்புறம் ஸ்பானிஷ்லேருந்து குடியேறின மேல்தட்டு மக்கள் ஜாஸ்தியாக இருந்தாங்க. மேல்தட்டு மக்கள் கௌபாய் கலாச்சாரத்தையும் பூர்வக்குடி மக்கள் பழங்குடிய கலாச்சாரத்தையும் பின்பற்றினவங்களா இருப்பாங்க. ரெண்டு தரப்புக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலுமே ரெண்டு தரப்புமே மெக்சிகன்ஸாக தான் கருதப்பட்டாங்க. இப்போ தான் Mexico ஒரு பெரிய தப்பு பண்ணுறாங்க. டெக்சாஸை வருமானம் வரக்கூடிய பகுதியாக பார்க்குறாங்க. நம்மளோ பணம் இல்லாமல் கஷ்டப்படுறோம் பொருளாதார ரீதியாக, டெக்சாஸ் வச்சு வருமானம் பார்க்கலாமேன்னு அப்போ பணக்கார நாடாக இருந்த முதலாளிகள் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தின America வுக்கு டெக்சாஸோடைய முழு மாகாணத்தையும் வாடகைக்கு விட்டாங்க, ரெண்ட்டுக்கு விட்டாங்க. எப்படின்னா அந்த மாகாணத்தை இத்தனை நாளைக்கு America ரெண்ட் எடுத்துக்கலாம். ரெண்டுனா நிலத்தை மட்டும் இல்லை, அங்கே உள்ள என்டையர் மக்களையும் அவங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் ரெண்ட் எடுத்து அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற கப்பத்தை மட்டும் நீங்கள் மெக்சிகன் கவர்மெண்ட் கட்டிடணுங்கிற மாதிரி ஒரு டீலிங் போட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி அமெரிக்காவும் டெக்சாஸை சுரண்ட ஆரம்பித்தாங்க. அப்போ அமெரிக்காவோட சதர்ன் ஸ்டேட்ஸில் ஒரு சட்டம் இருந்துச்சு. ஆளும் வர்க்கம் அடிமை வர்க்கம் ரெண்டு வர்க்கங்கள் இருந்துச்சு. ஆளும் வர்க்கம் ஆளணும், அடிமை வர்க்கம் அடிமையாக்கணும். அவங்களுக்கான அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட சட்டங்கள் இருக்கிற அமெரிக்காவோட சதர்ன் ஸ்டேட்ஸில் தான் Mexico டெக்சாஸை ரெண்டுக்கு விட்டு தாரை வார்த்தாங்க. இது டெக்சாஸ் மக்களுக்கு Mexico மேலே ஒரு பெரிய வெறுப்பை ஏற்படுத்துச்சு. பிற்காலத்தில் அடிமை மக்களுக்கு ஆதரவாக அடிமை வர்க்கமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போராடி அவங்களுக்கான அடிப்படை உரிமைகளை ஆப்ரகாம் லிங்கன் வாங்கி தந்ததெல்லாம் அமெரிக்கன் சிவில் வார் வீடியோவில் தனியாக நம்ம பார்க்கலாம். ஆக இப்படி மெக்சிகன் டெக்சாஸோட மேல்தட்டு மக்கள் மற்றும் பழங்குடியினர் இவங்க எல்லாருமே அமெரிக்க ஆட்சியாளர்கள்ட்ட தங்களோட நிலத்தை இழந்து அடிமைகளாக இருந்திருப்பாங்க. இதை பேஸ் பண்ணி கூட தமிழ் சினிமாவில் ஒரு படம் வந்துச்சு. சிம்புதேவன் இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் அப்படிங்கிற பேரில் ஒரு காமெடி படம் எடுத்திருப்பாரு. அதை நம்ம நார்மல் காமெடி படமாக கடந்து போயிருப்போம். இதை பேஸாக வச்சு தான் டெக்சாஸை கதைக்களமாகவும் டெக்சாஸோட பூர்வக்குடிகளாக எம்எஸ் பாஸ்கர் குரூப்பையும் அவங்க கூட எப்பவுமே சண்டை போடுற டெக்சாஸோட மேல்தட்டு மக்களாக ராகவா லாரன்ஸோட குரூப்பையும் இவங்க ரெண்டு பேருமே சுரண்டுற அமெரிக்க ஆட்சியாளர்களாக நாசர் குரூப்பையும் காட்டியிருப்பாங்க. ஸோ இது காமெடி படம் இல்லை, உண்மையான வரலாறு பேசுகிற படம். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போது இவ்வளோ வெறுப்பு டெக்சாஸ் மக்களுக்கு Mexico மேலே இருந்துச்சு. ஆனால் ஒரு நாடாக பிரியிறது அவங்க விரும்பலை. இப்போ America என்ன பண்ணுறாங்கன்னா இவ்வளோ பெரிய வெறுப்பை தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு டெக்சாஸ் மக்களை Mexico கவர்மெண்ட்டுக்கு எதிராக திருப்பி அங்கே ஒரு சிவில் வாரை கிரியேட் பண்ணுறாங்க. எங்களுக்கு Mexico ல இருந்து சுதந்திர டெக்சாஸ் வேணுங்கிற மாதிரி டெக்சாஸ் மக்கள் போராடுறாங்க. இதுக்கு America ஆதரிக்கிறாங்க. போரில் Mexico தோற்று போய் டெக்சாஸ் தனி சுதந்திர நாடாக மாறுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு காலகட்டத்தில் டெக்சாஸுக்கு Mexico ல சுதந்திரம் கிடைக்குது. தனி சுதந்திர நாடாக போகிறாங்க, America கீழே போல. அதுக்கப்புறமா நீங்கள் பார்க்குற டெக்சாஸை இழந்த Mexico மேப்பு இப்படி தான் இருக்குது. அந்த டைமில் சுதந்திர டெக்சாஸுக்கும் Mexico க்கும் ஒரு பார்டர் டிஸ்பியூட் இருந்துச்சு. பார்டரில் இது எங்களுக்கு தான் சொந்தங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை உள்ள ஏரியா இருந்துச்சு. இந்த டைமில் பார்த்து தான் டெக்சாஸில் ரெண்டு குரூப் பிரியுது. அமெரிக்காவோட டெமோக்ரஸி பிடிச்சி யூஎஸ் கூட சேருவோன்னு ஒரு குரூப்பு, வேண்டான ஒரு குரூப்பு. அங்கே ஒரு சிவில் வார். இதை சாதகமாக கிரியேட் பண்ணிக்கிட்டு America முழு டெக்சாஸையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஆக்கிரமிக்கிறாங்க. இப்போ டெக்சாஸ் அமெரிக்காவோட முழு பகுதியாகுது. அந்த பார்டர் டிஸ்பியூட் அமெரிக்காவுக்கும் யூஎஸ்க்கும் மாறுது. இப்போ தான் அமெரிக்காவில் ஜேம்ஸ் கே போக்னு ஒரு புது பிரசிடென்ட் வராரு. மற்ற நாடுகளில் சிவில் வாரை கிரியேட் பண்ணி அந்த நாடுகளை சுரண்டின அமெரிக்க ஜனாதிபதிகளுக்கு எல்லாமே முன்னோடி இந்த ஜேம்ஸ் கே போக் தான். இவர் என்ன பண்ணுறாருன்னா America பெரிய நாடாக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு.
யூகே, ஸ்பெயின், பிரெஞ்சிலிருந்து நிறைய பகுதிகளை விலைக்கு வாங்குறாரு. அப்போ ஏற்கனவே டெக்சாஸ் இஷ்யூனால அமெரிக்காவுக்கும் Mexico க்கும் ரிலேஷன்ஷிப் சரியில்லாமல் இருக்குது. அந்த டைமில் Mexico வோட ஒரு பகுதியாக இருந்த கலிஃபோர்னியாவை இருபது மில்லியனுக்கு நீங்கள் தாரீங்கன்னு சொல்லி ஆஃபர் பண்ணுறாரு ஜேம்ஸ் கே போக். அதுக்கு மெக்சிகன் கவர்மெண்ட் மறுக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க America மேலே செம காண்டில் இருக்காங்க. இந்த எல்லோ பார்ட் எல்லாமே Mexico கையில் இருக்குது. நான் பாயிண்ட் பண்ணியிருக்கிற பார்ட்டை மட்டும் கவனிங்க, அது மட்டும் தான் கலிஃபோர்னியா. அந்த பாயிண்ட்டை மட்டும்தான் Mexico ட்ட இருந்து America இருபது மில்லியனுக்கு விலை கேட்டாங்க. ஆனால் அதுக்கு Mexico தர முடியாதுன்னு மறுக்கிறாங்க. இது ஜேம்ஸ் கே போக்கு ஒரு பெரிய அவமானமாக இருக்குது. அவருக்கு அந்த பகுதி வேணும். இப்போ தான் கவர்மெண்ட் கூட முடிவு பண்ணி Mexico மேலே போர் செஞ்சு இந்த பகுதிகளை நம்ம ஆக்கிரமிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் போருக்கு சரியான காரணம் வேணும். இப்போ தான் இந்த டிஸ்பியூட்டான டெக்சாஸ் ஏரியா இருக்குல்ல, இந்த மேப்பில் ரவுண்ட் பண்ணியிருக்குல்ல, எல்லோ ப்ளூ கலந்து கோடு போட்ட ஏரியா, இது எங்களுக்கு தான் சொந்தம்னு ரெண்டு கவர்மெண்ட் அடிச்சுக்கிறாங்க. இங்கே வேணும்னே வம்புக்குன்னே இந்த டிஸ்பியூட்டான ஏரியாக்குள்ள ஜேம்ஸ் கே போக் அமெரிக்கன் சிவிலியன்ஸை உள்ள அனுப்புறாரு. அவங்க பிளான் என்னன்னா அந்த டிஸ்பியூட் ஏரியாவை தாண்டி Mexico எல்லைக்குள்ளே போயிடுறாங்க. இது Mexico கவர்மெண்ட்டுக்கு செம காண்டேத்தது. அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுறாங்க Mexico கவர்மெண்ட். ஒரு சில பேர் தாக்குதலில் இறந்து போயிடுறாங்க. இதை தான் Mexico பண்ணணும்னு America எதிர்பார்த்தாங்க. அதை சாக்கா வச்சுக்கிட்டு கரெக்டாக உள்ளே பூந்தாங்க. எப்படி நீங்கள் எங்கள் சிவிலியன்ஸை நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம், தாக்குதல் நடத்தலான்னு இந்த ஒரு சப்பரேஷனை காரணமாக வச்சுக்கிட்டு என்டையர் Mexico மேலேயே America போர் தொடுக்கிறாங்க. Mexico க்கு வேறு வழி தெரியல, பதிலுக்கு போருக்கு இறங்கிடுறாங்க. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி Mexico ஒரு ஏழை நாடு, America ஒரு பணக்கார நாடு. Mexico வோட கம்பேர் பண்ணும்போது America வுக்கு படைபலம் ஜாஸ்தி, பணபலம் ஜாஸ்தி. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது இந்த காலகட்டங்களில் தான் இந்த அமெரிக்கன் மெக்சிகன் வார் நடக்குது. பொதுவாகவே இந்த போரில் ரெண்டு சைடுமே இழப்புகள் இருக்குது. என்னதான் ரெண்டு சைடு இழப்புகள் இருந்தாலுமே வீக்கான மெக்சிகன் ஆர்மி America கிட்ட தோக்குறாங்க. தோத்த பிறகு இப்போ உள்ள நிறைய மெக்சிகன் பகுதிகளையே America ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. நீங்கள் இந்த மேப்பில் பார்க்குற மாதிரி அப்போ யூஎஸ் வந்து இவ்வளோ பகுதிகளை Mexico ட இருந்து ஆக்கிரமிச்சாங்க. வேற வழி இல்லாமல் தோல்வியை ஒத்துக்கிட்டதுனால ஒரு சில பகுதிகளை Mexico ட திரும்ப கொடுத்துட்டு அவங்க என்ன பகுதியில் எதிர்பார்த்தாங்களோ அந்த பகுதிகளை America வாங்கிக்கிறாங்க. குறிப்பாக கலிஃபோர்னியா மட்டுமே இருபது மில்லியனுக்கு கேட்ட America கலிஃபோர்னியா உட்பட வியோமிங், அரிசோனா, நியூ Mexico மாதிரியான பல்வேறு Mexico வோட பகுதிகள் எல்லாத்தையுமே வெறும் பதினஞ்சு மில்லியனுக்கு வாங்கிக்கிறாங்க. Mexico வேறு வழி இல்லாமல் கொடுக்குறாங்க. வெறும் இருபது மில்லியனுக்கு கலிஃபோர்னியா மட்டுமே கேட்ட America போரில் ஜெயிச்சு நாலஞ்சு ஸ்டேட்டை Mexico ட்ட இருந்து வெறும் பதினஞ்சு மில்லியனுக்கு வாங்கிக்கிறாங்க. இப்படி தான் இப்போ உள்ள நிலப்பரப்புக்கு ஈக்குவலான இன்னொரு பாதி நிலப்பரப்பை America கிட்ட பல சூழ்ச்சினால Mexico இழந்தாங்க. இதை விட உச்சபட்ச கொடுமை என்ன அப்படின்னா, இவ்வளோ வீக்காக Mexico இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட America ஒட்டுமொத்த Mexico வை ஆக்கிரமிச்சு நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாம்னு நினச்சாங்க. ஆனால் அது உலக அரங்கில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும், பெரிய எதிர்ப்பு ஏற்படுத்துங்கிறதுனால அந்த பிளானை கேன்சல் பண்ணிட்டாங்க.
இப்போ America மூன்றாவது பெரிய நாடாக மிகப்பெரிய நிலப்பரப்போடு இருந்தாலுமே அந்த மிகப்பெரிய நிலப்பரப்புக்கு மிகப்பெரிய இரத்த வரலாறே இருக்குது. இப்போ இருபதாம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் தான் America ரொம்ப ரூத்லெஸ்ஸாக பல போர்களை ஏற்படுத்துகிற நாடாக இருந்தாலுமே அதுக்கு விதை போட்டது முதல்ல இந்த அமெரிக்கன் மெக்சிகன் வார் தான். அமெரிக்காவோட படைபலம், பணபலம், சூழ்ச்சி, மெக்சிகோட இயலாமை, அவங்களோட முட்டாள்தனம் எல்லாம் சேர்ந்து இவ்வளோ பெரிய நாடாக America உருவாக்கி இருக்குது. ஸோ மெக்சிகோட இயலாமை, வீக்கான நிர்வாகம், இது எல்லாத்தையுமே America கேபிட்டலைஸ் பண்ணிக்கிட்டாங்க அந்த டைமில். ஆயிரத்தி தொள்ளாயிரங்களுக்கு அப்புறமாவே இந்த நிலத்தகராறை Mexico கம்ப்ளீட்டாக விடுறாங்க. போனது போட்டும், இனி நம்ம நம்ம நாட்டை முன்னேற்றுவோம்னு சொல்லி நிறைய முன்னேற்ற பாதையில் இறங்குறாங்க. அதுக்கப்புறமா ஆர்மியை வலுப்படுத்துறாங்க. பிரெஞ்சு Mexico வரலாம், பிரெஞ்சை தோக்கடிச்சு Mexico ஜெயிக்கிறாங்க. இப்போ Mexico பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்களை கண்டு வராங்க. உலகத்தோட பன்னெண்டாவது பெரிய பொருளாதாரமாக ரஷ்யாக்கு ஈக்குவலாக பொருளாதாரத்தை வளர்த்துருக்காங்க. சுதந்திரத்துக்கு அப்புறமா சரியில்லாத நிர்வாகம், சர்வாதிகாரம், நிலையற்ற ஆட்சி, சிவில் வார் சொல்லி பல்வேறு பிரச்சனைகளை கடந்து இப்போ முன்னேற்றத்தின் பாதையில் போயிட்டு இருக்கிறாங்க. ஃபியூச்சரில் வல்லரசு நாடுகள் அப்படிங்கிற ரேஸ்லையும் Mexico முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. குறிப்பாக கடந்த பத்து வருஷங்களில் மெக்சிகோவோடைய பொருளாதார வளர்ச்சி அபரிவிதமாக இருக்குது. போன வருஷம் கூட ட்ரேடிங் பார்ட்னராக சைனா வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னராக இருந்தாங்க. அவங்கள பின்னுக்கு தள்ளி Mexico அமெரிக்காவோட மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னராக மாறி இருக்கிறாங்க. நிறைய நியூஸில் Mexico அமெரிக்கன் பார்டர் இஷ்யூ கேள்விப்படலாம். இதான் பார்டர் இஷ்யூ அப்பயே முடிஞ்சு போச்சு சொன்னீங்க, இப்போ என்ன திரும்ப அமெரிக்காவுக்கு Mexico பார்டர் இஷ்யூ இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது வேற பார்டர் இஷ்யூ, இது வேற பார்டர் இஷ்யூ. Mexico வழியாக illegal immigrants, drug cartels, drug supply அதிகமாக நடக்குது. இதுக்கு எதிராக அமெரிக்காவுக்கும் மெக்சிகோக்குமான ஒரு ட்ரக் வார் நடந்துட்டு இருக்குது. அதிகப்படியான அகதிகள் Mexico வழியாக அமெரிக்காவுக்கு உள்ளே வருது. இதை சாக்கா வச்சுக்கிட்டு ட்ரக்கை கடத்துறவங்க Mexico வழியாக அமெரிக்காவுக்கு உள்ளே வருது. இதுக்கு எதிராக America சுவர் கட்டுறதுன்னு சொல்லி இந்த மாதிரி பார்டர் இஷ்யூ வேற விதமாக மாறி போயிருக்குது. இதை வச்சு தான் பார்டர் இஷ்யூவில் Mexico தான் காரணம் சொல்லி America Mexico மேலே குற்றம் சாட்டுறது, பார்டரில் அதிகப்படியான இராணுவத்தை நிப்பாட்டுறது இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள், ரொம்பவும் ஸ்ட்ரேஞ்சஸ்ட் பார்டராக, பயமிக்க பார்டராக அந்த Mexico America பார்டர் மாறிட்டு இருக்குது. இந்த மாதிரி மைக்ரன்ஸ், ட்ரக் கார்டர்ஸ்க்கு எதிராக தான் Mexico நிறைய போராடிட்டு வராங்க. அமெரிக்காவும் பார்டரில் நிறைய போராடுறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த இஷ்யூ சால்வ் ஆனதாக தெரியல. ரீசெண்டாக கூட புதுசாக பதவி ஏற்றுக்கிட்ட மெக்சிகன் பிரசிடென்ட் கிளவுடியா ஷென்பாமும் இனி பதவி ஏற்றுக்க போகிற அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்பும் பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம சால்வ் பண்ணிக்கலாம், ரெண்டு கவர்மெண்ட்டும் சேர்ந்து இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்க. ஃபியூச்சரில் இந்த பிரச்சனையும் சால்வ் ஆகும்னு நம்புவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஃபைனலி thanks for வாட்சிங்.